இன்றைக்கி நம்ம தக்காளி சாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்காத சாஸ், அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி சேர்க்கணும்னு சொல்கிறேன். இது வந்து ஒரு 6 ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேன். புளிப்பு தக்காளி சாஸ்க்கு நல்லா வராது, அதனால் ஆப்பிள் தக்காளியை சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வரமிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. சாஸ் ஒன்றா சேர்ந்து வர்றதுக்காக இது தண்ணியில் கரைச்சி கொதிக்க விடணும். அதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு 6 வெள்ளைப்பூடு பல் ஜூஸ் எடுத்து இந்த சைஸ் லெமன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும் இந்த லெமன் ஜூஸ். 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீனி வந்து இந்த கப்னால் ஒரு கப் அளந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். இது வந்து பட்டை, கிராம்பு 4, ஏலக்காய். இதை வந்து ஒரு துணியில் கட்டி வச்சுருவோம். துணியில் கட்டி சாஸில் கொதிக்க விட்டு அப்புறம் இந்த துணியை எடுத்துடலாம். இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைச்சி உப்பு எடுத்திருக்கேன். உப்பு டேஸ்ட்டு ரொம்ப தெரியக்கூடாது, அதனால் 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைச்சி எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி நைஸாக மிக்சியில் அரைச்சிக்குவோம். தக்காளி அரைக்கிறதுக்கு தண்ணியெலாம் சேர்த்துறாதீங்க. ஏன்னா தக்காளி அரைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா அப்புறம் ரொம்ப நேரம் ஆகும் வற்ற வைக்கிறதுக்கு. இந்த வெள்ளைப்பூடையும் சேர்த்தே போட்டுக்கணும் தக்காளி அரைக்கும் போது. நான் போட விட்டுட்டு நீங்கள் தக்காளி அரைக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்தே போட்டுருங்க. நான் இப்போ போட்டு இதை அரைச்சிக்கிறேன். இப்போ அரைச்ச தக்காளி நல்லா வடிகட்டிடுங்க. இல்லை நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னு நினச்சிங்கன்னா அதை அப்படி கூட ஊற்றிடலாம். இப்போ வடிகட்டின தக்காளியை ஊற்றிக்கலாம். இது உப்பு, சீனி, வரமிளகாத்தூள் 1/4 ஸ்பூன். இப்போ வந்து இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைங்க. அடுப்பை கூட வச்சே கொதிக்க வச்சிடலாம். இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் சுற்றின துணி இருக்கு இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். நல்லா அது ஃப்ளேவர் இறங்கினதுக்கப்புறம் அந்த துணியை எடுத்துடலாம். இப்போ நல்லா அடுப்பை கூட வச்சு கொதிக்க வைங்க. தக்காளி கொதிக்க ஆரம்பித்தோன்னே நிறைய தண்ணியாக வெளில வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருதுன்னு. இதெல்லாம் நல்லா கொதித்து வத்துற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷம் எடுக்கும். இப்போ கொதிக்க வச்சு 3 நிமிஷம் ஆச்சு. இன்னும் அந்த தண்ணியெல்லாம் வத்தலை வத்தட்டும். இதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாயிரும். அப்புறம் அந்த துணியை சுற்றி ரொம்ப கெட்டியாக சாஸ் படிஞ்சிரும். அதனால் இப்போயே எடுத்துடலாம். நல்லா வாசம் வந்துருச்சு. இந்த பட்டை கிராம்போட வாசம்லாம் நல்லா வந்துருச்சு. அதனால் இந்த துணியை எடுத்துடலாம். நீ இன்னும் கொதிக்கட்டும், நல்லா வற்றி சேர்ந்து வரட்டும். இப்போ கொதித்து நல்லா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த சோள மாவு கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டு சேர்த்துருங்க. அதில் இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கொதிக்க வைக்க ஆரம்பித்து 7 நிமிஷம் ஆயிடுச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். இன்னும் எலுமிச்சம்பழம் ஜூஸ் மட்டும் ஊற்றலை. இப்போ இதை அமர்த்தி வச்சுருவோம். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா இப்போ பாருங்கள், நீங்கள் இந்த பதத்தோடு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தான் கெட்டியாக வரும். அதனால் இந்த பதத்தில் அமர்த்திடலாம். நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க எலுமிச்சம்பழம் ஜூஸை எடுத்து ஊற்றி கிண்டி விட்ருங்க. இப்போது அந்த சாஸ் நல்லா ஆறிடுச்சு. இது நான் வந்து காஷ்மீர் ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்தேன். அதனால் இவ்வளோ கலர் வந்திருக்கு. இல்லாட்டி இவ்வளோ கலர் வராது. நீங்கள் தக்காளி பழம் சூஸ் பண்ணும்போது நல்லா ரெட் கலராக இருக்கிறதா சூஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு கலர் வரும். இப்போது எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஊற்றிக்கலாம். இப்போது tomato sauce ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்காதனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு 1 வீக் வரை யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பாரு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.